வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவுக்கு 57வது பிறந்த நாள் கிளிநொச்சியில் இளைஞர்கள் கேக் வெட்டி கொண்டாட்டம். கடுகண்ணாவை மண் சரிவு ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி இறுதி அறிக்கையொன்றை தயாரிக்க நடவடிக்கை. வடக்கு மாகாணத்தில் அபூர்வமான வானிலை குழப்பம் எதிர்வு அவசர முன்னாயத்த கலந்துரையாடல் ஆளுநர் தலைமையில். பேரனர்த்தத்திற்கு தயாராகுங்கள், எந்த காரணம் கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம், இலங்கை மக்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. தொடரும் சீரற்ற காலநிலை, 10 பேர் பலி. 48 மணி நேரம் கால அவகாசம் வழங்கிய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். மரணச் சடங்கின் இறுதி ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடிப்பதற்கு தடை. சுழல் காற்றினால் தூக்கி எறியப்பட்ட வீட்டுக்கூரை திருகோணமலையில் சம்பவம். 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்திற்கு உள்ளான லொரி. இனி விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் முதல் முறையாக ஜனாதிபதிக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் இளைஞர்களால் முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தின் சுண்டிக்குளம் சந்தி இளைஞர்களின் ஏற்பாட்டினால் நேற்று மாலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் 57வது பிறந்த நாளை முன்னிட்டு சுண்டிக்குளம் சந்தி இளைஞர்கள் கேக் வெட்டி மற்றும் வீதியால் சென்ற மக்களுக்கு கேக் இனிப்பு வகைகளை வழங்கி கொண்டாடினர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இளைஞர்கள்,
இவருடைய சேவை எங்களுக்கு பிடித்ததற்கான காரணம், நாங்கள் சரி எதுவும் அரசு திணைக்களங்களுக்கோ இல்லாட்டி ஹாஸ்பிட்டலுக்கோ எதுகளுக்கும் செல்லும் பொழுது எங்களுக்கான நேரம் விடுபட்டு அந்த தேவையான தேவை பூர்த்தி செய்யப்படுவதில்லை. ஆனால் இப்பொழுது ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்ற பொழுது இப்போ எங்களுக்குரிய தேவைகள் மிகவும் மிகவும் விரைவாக பூர்த்தி செய்து பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி எங்கள் பிரதேசத்தில் எங்கள் சார்ந்த பிரதேசத்தில் இருக்கிற இளைஞர்கள் சரி, பொதுமக்கள் சரி, சராசரியான குடும்பங்களும் சரி, எத்தனையோ போதைகளுக்கு அடிமையாகி எத்தனையோ குடும்பங்கள் அழிந்து நாசமாகி கொண்டு இருக்கின்றது. இப்ப அந்த சூழ்நிலை மிகவும் மிகவும் அரிதாக கட்டுப்படுத்தப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றார் எங்கள் ஜனாதிபதி அவர்கள். இதற்கு நாங்கள் முழு முதல் நன்றி நாங்கள் எங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
எங்களுக்கு முக்கியமாக எங்களுடைய துயிலும் இல்லங்களை விடுவிக்கிறதாக எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கின்றார். அது எங்களுக்கு மென்மேலும் பெரிய ஒரு சந்தோஷத்தை எங்களுக்கு தருகிறது. எங்கள் தமிழ் மக்களாகிய எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாரிய எங்களுக்கு வெற்றியாகத்தான் அமையும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அடுத்ததாக எங்களுடைய அடுத்த இளம் சமுதாயங்கள் எப்படி இருக்கும் என்று நாங்கள் யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது வந்த ஜனாதிபதி அந்த போதை என்ற இதுகளை கட்டுப்படுத்தி இருக்கின்றார் என்று தான் நாங்கள் நினைக்கின்றோம். உண்மையாக அவருக்கு நாங்கள் மென்மேலும் அவருக்கு ஆதரிக்கின்றோம். அவரை வாழ்த்து தெரிவிக்கணும்.
கடுகண்ணாவை கணேதன்ன பகுதியில் மண் சரிவு காரணமாக மூடப்பட்டுள்ள வீதியின் ஒரு பகுதியை ஓரிரு நாட்களில் திறக்க எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த விடயம் மிகவும் பாரதூரமாக உள்ள நிலையில் இதுகுறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி இறுதி அறிக்கையொன்றை தயாரிக்கவுள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மேலும் தெரிவித்தார். இதேவேளை கடுகண்ணாவை கணேதன்ன மண் சரிவு இடம்பெற்ற பகுதியை பரிசோதனைக்கு உட்படுத்தும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெறுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் வீதியின் ஒரு பகுதி தாழிறங்கியுள்ளதாக கொழும்பு கண்டி வீதி தொடர்ந்து மூடப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். அந்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக 6 பேர் உயிரிழந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் ஏற்படவுள்ள அரிதானதும் ஆபத்து மிக்கதுமான வளிமண்டல குழப்பம் காரணமாக வடக்கு மாகாணம் கடும் பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இடர் பாதிப்புகளை தணிப்பது மற்றும் எதிர்கொள்வது தொடர்பாக அவசர முன்னாயத்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் நேற்று மாலை 5 மணிக்கு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா தற்போதைய வானிலை சூழல் குறித்து விரிவாக விளக்கமளித்தார்.
Bay of Bengal or Arabic Sea, that should be always moved to west to, sorry, east to west. That is a common phenomena. According to the 130 years history of the Indian Meteorological Organization, they have expressed the same view that always the system move from east to west. But this is a very rare system. The system formed in the southwest region of the Sri Lanka moved to eastward. At the same time, the southeast system moved to the westward. So both
இதேவேளை கடந்த ஒரு வார காலமாக மழையால் 86 குடும்பங்களைச் சேர்ந்த 297 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 9 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓரிடைத்தங்கல் முகாம் அமைக்கப்பட்டுள்ளது என்று யாழ் மாவட்ட செயலர் தெரிவித்தார். சில இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததாகவும் மரங்களை அகற்றுவதற்கு மரக்கூட்டு தாபனத்தின் ஒத்துழைப்பு போதாத நிலையில் உள்ளமை ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இரணைமடுக்குளம் அதன் கொள்ளளவில் 1/4 பகுதியை கொண்டுள்ளதால் வெள்ள அபாயம் இல்லை என்றும் நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். இதேவேளை வவுனியா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களின் தற்போதைய நிலையில் மிகப்பெரிய இடர்கள் இல்லை என்றும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் இடையூறின்றி இடம்பெற்று வருவதாகவும் இடர் நிலைமை ஏற்பட்டால் பரீட்சை திணைக்களத்துடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். இதன்போது பரீட்சை நிலையங்கள் இல்லாத பாடசாலைகளையும் பொது மண்டபங்களையும் இடம்பெயரும் மக்களுக்கான இடைத்தங்கல் முகாம்களாக பயன்படுத்துமாறு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். வடக்கு மாகாணத்தின் பராமரிப்புள்ள 54 குளங்களில் 52 குளங்களின் நீர்மட்டம் 25% குறைவாகவே உள்ளதாகவும் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்தால் மட்டும் வான்பாய நிலை ஏற்படும் என்று மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் தெரிவித்தார். இதே நேரம் கடல் நீர்மட்டம் இன்னமும் உயர்வடையாமல் யாழ் மாவட்டத்தின் 3 தடுப்பணைகளும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் தீவக பகுதிகளில் நோயாளர்களை கொண்டு செல்வதில் ஏற்பட்ட சவால்களை சுட்டிக்காட்டிய மாகாண சுகாதார பணிப்பாளர் கடற்படை மற்றும் விமானப்படையின் உதவியுடன் அவசர மருத்துவ சேவைகளை உறுதிப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனர்த்தம் காரணமாக இதுவரை 4 பேர் காயமடைந்துள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையினால் இதுவரையில் 504 குடும்பங்களைச் சேர்ந்த 1790 பேர் பாதிக்கப்பட்டனர். 2 வீடுகள் முழுமையாகவும் 193 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்தன. 5 குடும்பங்களைச் சேர்ந்த 16 பேர் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்தது. இதேவேளை 7 மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரத்னபுரி, கேகாலை, பதுளை, கண்டி, களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு இரண்டாம் நிலை அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர்கள் மற்றும் சுகாதார கட்டமைப்பில் நிலவுகின்ற பிரச்சினைகளுக்கு முன்வைக்கப்பட்ட தீர்வுகளை அறிவிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுக்கு 48 மணி நேர கால அவகாசத்தை வழங்க அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அந்த சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச குறித்த 48 மணித்தியாலங்களுக்குள் தீர்வு வழங்கப்படாவிடின் எதிர்வரும் 26ஆம் தேதி இடம்பெறவுள்ள சங்கத்தின் மத்திய குழு கூட்டத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுப்பது குறித்து தீர்மானிக்கப்படும் என்று தெரிவித்தார். ஜனாதிபதி, சுகாதார அமைச்சர் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள், வைத்தியர்கள் மற்றும் சுகாதாரத்துறையின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான ஒரு குறிப்பிட்ட கால வரையறையுடன் கூடிய தீர்வு திட்டத்தை அறிவிப்பதன் மூலம் தற்போது சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலையை தீர்க்க உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் தமது சங்கம் நம்புவதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹட்டன் நகரத்திலிருந்து இறுதிச் சடங்கு ஒன்றுக்காக பொருட்களை ஏற்றிச் சென்ற பார ஊர்தி ஒன்று சாலையை விட்டு விலகி 100 அடி உயரமுள்ள தேயிலை தோட்டத்தில் பள்ளத்தில் விழுந்ததில் லொரியின் ஓட்டுநர் படுகாயமடைந்து டிக்கோயா ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக ஹட்டன் காவல்துறை போக்குவரத்து பிரிவின் அதிகாரியொருவர் தெரிவித்தார். இந்த விபத்து நேற்று முன்தினம் இரவு ஹட்டன் கோவில் திருச்சாலையில் இடம்பெற்றது. அரியகம பகுதியில் நடந்த இறுதிச் சடங்கு ஒன்றுக்காக பொருட்களை ஏற்றிச் சென்ற பார ஊர்தி மீண்டும் ஹட்டன் நகரத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மழை காரணமாக பார ஊர்தி சறுக்கி தேயிலை தோட்டத்தில் கவிழ்ந்தது.
விபத்து நடந்த நேரத்தில் ஓட்டுநர் மட்டுமே பார ஊர்தியில் இருந்ததாக ஹட்டன் காவல்துறை போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். ஹட்டன் நுவரெலியா மற்றும் ஹட்டன் கண்டி ஆகிய நகரங்களின் பிரதான சாலைகள் மற்றும் பக்கவாட்டு சாலைகளில் தொடர்ந்து மழை பெய்யும் போது வழுக்கும் தன்மை உள்ளதால் வாகனம் ஓட்டும் போது வாகனம் செலுத்தும் போது கவனமாக இருக்குமாறு காவல்துறை கேட்டுள்ளது. தடம் புரண்டதில் பள்ளத்தில் விழுந்த பார ஊர்தி பலத்த சேதமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 12ஆம் தேதி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரால் நாடளாவிய ரீதியான பணி பகிஷ்கரிப்பினை மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். நேற்று யாழ்ப்பாணத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
2 மணி மட்டும் பாடசாலை. இப்ப அதுக்கு அடுத்த 3 நாளும் 2:50 மட்டும் பாடசாலை. ஃப்ரைடே வந்து 1:30 மட்டும் பாடசாலை. அப்ப 11:30 மட்டும். அப்ப எப்படி அது நடக்குது? இப்ப தற்போது கல்வி சீர்திருத்தத்துல ஒரு நாளைக்கு 8 பீரியட்ஸ் வந்து 7 பீரியட் ஆக்குது. முஸ்லிம் பாடசாலைகள் 3 நாளைக்கு 8 பீரியட் நடக்குது. அப்ப இது எப்படி நடக்கும்? ஒரு பாடசாலைகளுக்கு ஒரு வகையாகவும் இன்னொரு பாடசாலைக்கு இன்னொரு வகையாகவும் ஒரே சிலபஸ் எப்படி கொண்டு போறது? இது ஒரு முறையான செயல்பாடா? இது இதுலயே தெரியுது எங்களுக்கு இந்த கல்வி சீர்திருத்தம் வந்து ஒரு பிளான் இல்லாத ஒரு முறை இல்லாத செயல்பாடா போயிருக்குது. இப்ப பாடசாலை நேரத்தை அதிகரிச்ச கூட நாங்க பார்க்கணும் முறை இல்லாத செயல்பாடா. அதனாலதான் நாங்க தீர்மானிச்சிருக்கிறோம், அரசாங்கம் தற்போது பாடசாலை நேரத்தை வந்து 1:30ல இருந்து 2 மணி மட்டும் அதிகரிக்கிறதை வந்து நிறுத்த வேண்டும். அப்படி அத நாங்க அதை நிறுத்த சொல்லியும், அடுத்தது வந்து எங்கட சம்பள முரண்பாடுல 3-2 பங்கு வழங்க சொல்லியும், அடுத்தது வந்து ஆசிரியர் அதிபர்கள் முகம் கொடுக்கும் ஏனைய பிரச்சனைகள் தீர்வு வழங்க சொல்லியும் நாங்க டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துக்கு நாங்க போக இருக்கிறோம். இது எல்லா பக்கத்தாலையும் இருக்கிற எல்லா தொழிற்சங்கமும் ஒன்னா சேர்ந்து செய்த செயல்பாடு.
மூதூர், வீரமாநகர், சந்தோஷபுரம் கிராமங்களைச் சேர்ந்த 60 மாவீரர் குடும்பங்களுக்கு உலருணவுப் பொதிகள் வழங்கலும் நினைவஞ்சலி நிகழ்வும் நேற்று மூதூரில் இடம்பெற்றது. இதன்போது யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் ஏற்பாட்டுக் குழுவின் வேண்டுகோளுக்கிணங்க இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஆயுட்கால உறுப்பினர் குமார் ஜெயக்குமரன் அவர்களினால் இந்த உலருணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மூதூர் பிரதேச சபையின் தவிசாளரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யுத்தத்தில் உயிர்நீத்த மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறுத்தியோர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு யாழ் சாவகச்சேரி நகரசபை பொன்விழா மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கமும் தென்மராட்சி மாவீரர் நாள் எழுச்சி ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மாவீரர்களின் 35 பெற்றோர்கள் மற்றும் உறுத்துறைவர்கள் மதிப்பளிக்கப்பட்டனர்.
சாவகச்சேரி நகராட்சி மன்ற எல்லைக்கு உட்பட்ட நகர்ப்பகுதிக்குள் மரணச்சடங்கின் இறுதி ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தின் 6வது மாதாந்த சபை அமர்வு நேற்று இடம்பெற்ற போது இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது நகர்ப்பகுதியின் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது இறுதி ஊர்வலத்தின் போது பட்டாசு வெடிப்பதனால் பொது போக்குவரத்து, அருகிலுள்ள வர்த்தக நிலையங்களில் தீ பரவும் அபாயம் மற்றும் நகர்ப்பகுதிகள் அசுத்தமடைவதாக உறுப்பினர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய தவிசாளர் மயானத்திற்கான அனுமதி வழங்கும் போது நகர்ப்பகுதிக்குள் பட்டாசு வெடிப்பதற்கு தடை என்று குறிப்பிட்டு எழுத்து மூல அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இருப்பினும் யாரும் பின்பற்றுவதில்லை என்றும், ஆனால் இன்று முதல் இந்த நடைமுறை இறுக்கமாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. மீறுகின்றவர்களுக்கு எதிராக பொதுமக்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். திருகோணமலை குச்சவெளி பிரதேச பகுதியில் ஏற்பட்ட கடும் சுழல் காற்றினால் தனியார் கல்வி நிலையத்துடன் இணைந்த வீடு ஒன்று சேதமடைந்தது. குச்சவெளி அன்னூரியா பாடசாலைக்கு அருகாமையில் உள்ள இக்ரா தனியார் கல்வி நிலையம் மற்றும் வீடு இதன்போது சேதமாக்கப்பட்டன. இதில் வீட்டின் கூரைகள் காற்றினால் வீசப்பட்டதோடு உபகரணங்களும் சேதமாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வீட்டின் உரிமையாளரின் 3 பிள்ளைகளில் ஒரு பிள்ளை காயமடைந்துள்ளதாகவும் ஏனைய இருவரையும் குறித்த அனர்த்தத்திலிருந்து மீட்டெடுத்ததாகவும் உரிமையாளர் தெரிவித்தார். கடும் காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் உட்பட வீட்டு தளபாடங்கள், மின்சார உபகரணங்களும் சேதமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று பிரதேச பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி கல்லடி பிள்ளையார் ஆலயம் மற்றும் கண்ணன்புரம் எல்லைப் பகுதிகளில் தொல்லியல் திணைக்களமும் போலீசாரும் பெயர் பலகை நிறுவ நேற்று மாலை முயன்றபோது பொதுமக்களின் கடும் எதிர்ப்பினால் நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. மழையையும் காற்றையும் பொருட்படுத்தாத ஒன்று கூடிய பொதுமக்கள் பெயர் பலகை இடுவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று வலியுறுத்தியதால் அதிகாரிகள் அங்கிருந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதேபோன்ற முறையில் கடந்த 21ஆம் தேதியும் கண்ணன்புரத்தில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி பொதுமக்கள் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் எதிர்ப்பால் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. கண்ணன்புரம் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் வசிக்கும் பகுதியாதலால் தொல்லியல் நடவடிக்கைகள் தங்களின் வாழ்வாதாரத்திற்கும் நில உரிமைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று மக்கள் கவலை தெரிவித்தனர். முந்தைய அனுபவங்களின் அடிப்படையில் தொல்லியல் பெயரில் பிற மறைமுக நடவடிக்கைகள் நடக்கும் என்ற சந்தேகம் இருப்பதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.